ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுவதுமாக இறங்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. இதை நீ கேட்கும் தினம் உன்னுடைய கனவில் நான் தோன்றுவேன். நீ எடுக்கும் முடிவுகள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்கும்படி உனக்குள் நுழைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். சரியான முடிவுகளை எடுக்காததால் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் ஆளாகி இருக்கின்றாய். எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுத்த பின் அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. சில விஷயங்களை பிறரிடம் கலந்தாலோசிக்கும் முன் என்னை நினைத்துக்கொள். உன்னுடைய அப்பன் முருகனை நினைத்துக்கொள். உன்னுடைய நம்பிக்கைக்கு தகுந்த ஒருவருடைய ஆலோசனை உனக்கு உதவியாக அமையும். நான் அப்படிப்பட்டவர்களை உன்னை தேடி வர வைப்பேன். யாரை நம்புவது என்று மனதிற்குள் தயக்கத்தை காட்டுகின்றாய். உனக்கான பாதையை நான் உன்னுடன் இருந்து காண்பிப்பேன். பிரச்சனைகளையும் கவலைகளையும் நினைத்து இரவில் கண்களை மூடினால் அந்த பிரச்சனைகள் தான் மீண்டும் வருகின்றதே தவிர உறக்கம் என்பது வருவது இல்லை. தினமும் தூங்கும் முன் இந்த ஒரு மந்திரத்தை 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. விடியலில் மிகப்பெரிய மகிழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு காத்திருக்கும். ஒவ்வொரு நாளும் இன்பமான நாளாகவும் விடியும். ஓம் ஸ்ரீம் சௌம் சௌம் சரவணபவாய நமக என்ற என்னுடைய இந்த மந்திரத்தை 7 முறை சொல். ஓம் ஸ்ரீம் சௌம் சௌம் சரவணபவாய நமக. ஓம் ஸ்ரீம் சௌம் சம் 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 சரவணபவாய நமக. என் அன்பு குழந்தையே, தினமும் உறங்கும் முன் இதை 7 முறை சொல்ல ஒரு பொழுதும் மறக்காதே. ஒவ்வொரு விடியலும் உனக்கு இன்பமான விடியலாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புது வழியை கொடுக்கும். வழிகளை எளிதாக கண்டுபிடிக்க தெரிந்துவிட்டால் உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவாகவும் உன் லட்சியத்தை சுலபமாக அடைவதற்கான நேரமாகவும் அது அமைந்துவிடும். அப்படிப்பட்ட நேரத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் எப்பொழுதும் நீ மிகவும் தெளிவாகவும் மரியாதையோடும் பணிவோடும் கனிவோடும் பேசு. மூர்க்க குணமும் தீய எண்ணமும் பெற்றவராக இருந்தாலும் அவரோடு நீ கனிவாக பேசி சற்று தள்ளி இருந்து கொள். யாரிடமும் உன்னுடைய கடினத்தன்மையையும் உன்னுடைய கோபமான வார்த்தைகளையும் காண்பிக்காதே. யாரிடமும் பகைமையும் வெறுப்பையும் சம்பாதித்து கொள்ளக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொள்ளாதே. எல்லோரிடமும் கனிவாக பேசி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வந்து விடு. என் அன்பு குழந்தையே, எல்லோரையும் நட்பாகவே நினை, அன்பாகவே நினை. உறவானது அளவோடு இருக்குமே ஆனால் பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம். யாரையும் இழுத்து வாரி பூசிக்கொள்ளவும் கூடாது, வெறுத்து பேசி ஒதுக்கவும் கூடாது.
எல்லோரிடமும் சமமான மனநிலையோடு இருக்க பழகு. இனி வரும் நாட்கள் உனக்கான நாட்களாக இருக்கும். இனி வரும் காலம் உன் வாழ்விற்கான நல்ல காலமாக அமையும். இதனால் நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் பாடுகளும் முடிவுக்கு வந்து விட்டது. இனிமேல் நீ காணப்போகின்ற சந்தோஷம் எல்லை இல்லாதது. முடிவில்லாத சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். உன் வாழ்நாள் முழுக்க உன்னோடு இருந்து மகிழ்ச்சியை நீ காணும்படி திருப்தியான வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். உன்னுடைய எண்ணத்தை எல்லாம் நான் ஈடேற்றி வைப்பேன். விடியலில் மிகப்பெரிய இன்பம் உனக்கு காத்திருக்கின்றது. அதை வரவேற்க தயாராக இரு. இந்த முருகனை நினைத்து நிம்மதியாக உறக்கம் கொள் என் குழந்தையே. உன்னோடு நான் வருவேன். நல்லதே நடக்கும்.